Welcome ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் நாசர் அவர்கள் கேப்டனுடன் பழகிய சில விஷயங்களை குறிப்பாக ஒரு பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறாரு. கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு மனிதன் இருக்கும் வரை நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஏன் சொல்கிறோம்னா, ஒவ்வொரு பிறந்த நாளும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளாம் எல்லாருக்கும் மனசு வேணும். ஒரு படம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா செட்டில் ஆகணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவர் தான். தன்னோட பயணிக்கிற எல்லாத்துக்குமே, தன்னோட வேலை பார்க்குறவங்க எல்லாருமே இண்டஸ்ட்ரியில் எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடியவர். அது போக தன்னோட ரசிகர்கள், அது தவிர மற்ற யாருக்கு வேணாலும் இறக்கப்பட்டு உதவக்கூடிய ஒரு மனிதன் யாரென்றால் அது கேப்டன் விஜயகாந்த் தான். கருப்பு எம்ஜிஆர் கூட என்று அவர் அழைப்பார்கள். அவர் கூட நிறைய படம் பண்ணியிருக்கிறேன். அவர் கூட எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு சீனும் அசைவாக பண்ணக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார். அவர் கூட பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் மிக சிறப்பாக அமையும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரசிகர்களும் சரி, ஒரு பெரும் பட்டாளம் கொண்டவர். அரசியல் களத்துக்கு போன பிறகு உள்ளே வர்றது கிடையாது. நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நிறைய விஷயங்களை செய்து கொடுத்திருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சக நடிகர்களுக்கும் சக மாணவர்களுக்கும் சக எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் சார் என்று அற்புதமாக ஒரு பத்திரிகையில் நடிகர் நாசர் அவர்கள் கேப்டனை பற்றி பிறந்தநாள் தினத்தன்று வாழ்த்து கூறியதை நாம் இன்று பார்த்தோம். Okay, next.